இந்த கேஸ் விஷயமா பற்றி எல்லாருக்கும் நம்பிக்கை போயிட்டு இருக்குன்னு நான் நினைக்கிறேன். என்ன அடுத்தடுத்து ஏரிங் போயிட்டே இருக்குது, ஸோ இதுக்கு ஒரு முடிவே இல்லையா அப்படின்னு நிறைய பேர் நிறைய தவச்சு தான் நான் பார்க்குறேன். யூடியூப்ல நிறைய பார்க்குறேன், அழுது வீடியோலாம் போடுறாங்க. நிறைய தாய்மார்கள் ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்காங்க. உண்மையிலேயே இதுக்கு ஒரு தீர்வு உண்டான்னு சொன்னால் அது யார்கிட்ட இருக்குதுன்னே தெரியல. பட் இந்த வீடியோ யாருக்காக சமர்ப்பிக்கிறேன் அப்படின்னா அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்காக நான் சமர்ப்பிக்கிறேன். என்ன அன்புமணி ராமதாஸை பத்தி நீங்க என்ன சொல்ல போறீங்க அப்படின்னு கேட்கலாம். ஸோ மூணு நாளைக்கு முன்னாடி பேட்டியில அவர் அழ அவர் நிறைய விஷயங்களை பேசியிருக்காரு. பேட்டி முன்னாடி பேட்டி முன்னாடி சில விஷயங்கள் பேசினா கூட நிறைய வந்து பாலியல் விஷயமா பேசியிருக்கிறாரு, நிறைய நல்ல தகவல் விஷயமா தான் பேசியிருக்கிறாரு. ஆனா லாஸ்ட் ஃபைனலா my v3ads பத்தியும் பேசியிருக்கிறார். ஸோ இந்த my v three ads பத்தி பேசுனதுனால நிறைய மக்களுக்கு அன்புமணி ராமதாஸே இதை பத்தி நிறைய பேசிட்டாரு, இது போராட போறாங்களா அப்படின்னு சொல்லி ஒரே பயம். பயப்படணும் என்ன இருக்குது மக்களே? நான் என்ன சொல்றேன், நம்மளுக்குன்னு ஒரு நியாயம் இருக்குல்ல. ஸோ நம்ம எல்லாமே பாசிட்டிவ் எனர்ஜியோட அந்த கம்பெனி மீண்டும் வரும் அப்படின்னு நம்பிக்கையோட தான் நம்ம எல்லாம் காத்துட்டு இருக்கிறோம் இல்லையா? பாசிட்டிவ் எனர்ஜியோட எத்தனை மக்கள் நம்ம இருக்கிறோம். ஆனா நெகட்டிவ் தாட்டோட ஒரு சில பேர் மாத்திரம் தான் இருக்கிறாங்க. நான் சொல்றேன், அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கு நான் சொல்றேன், பாட்டாளி மக்கள் கட்சி அப்படின்றது முன்னெல்லாம் ரொம்ப கொடி கட்டி பறந்தது. ஸோ அதை பத்தி வன்னியர்கள், ஸோ நாங்கள் எல்லாம் அதுக்கு அவ்வளோ ஓட் போட்டு நாங்கள் பாட்டாளி மக்கள் கட்சி தான் எங்கள் ஊர் அப்படின்னு சொல்லி நாங்கள் இருந்தோம். நாங்கள் வந்து ஒகேனக்கல் பக்கத்தில் நாங்கள் இருக்கிறோம். ஸோ அவருக்கே தெரியும் தருமபுரி மாவட்டம்லாம் எப்படின்னு சொல்லி. பட்டு ராமதாஸ், அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கு நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, நீங்க பேட்டி அளிச்சிங்க இல்லையா? ஸோ அந்த பேட்டியோட நீங்க போய் பாருங்க, அந்த வீடியோ பாருங்க, அந்த வீடியோ கீழே பாருங்க, கமெண்ட்ஸ் ஜனங்க என்னெல்லாம் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லி அதை பாருங்க. ஏன்னா அவருக்கு எல்லா விஷயங்களும் தெளிவா பேசுறாரு, நிறைய விஷயங்களை வந்து முன் வச்சு பேசினாரு. அரசாங்கத்துக்கிட்ட சில விஷயங்கள் வராத விஷயம், பெண்களை குறிச்சு பேசியிருக்கிறாரு, பெண்களுடைய பாதுகாப்பை குறிச்சு பேசியிருக்கிறாரு, எல்லாத்தையும் பேசியிருக்கிறாரு. ஆனா my v3ads பத்தி பேசும்போது அவருக்கு ஒண்ணுமே தெரியலன்னு தான் சொல்லுவேன் நான். ஏன்னா அந்த வீடியோ நீங்க பாருங்க,
கோயம்புத்தூர்ல எடுத்துங்க, அந்த my three my my V three ads மோசடி, ரெண்டாயிரத்தி இரநூறு கோடி மோசடி.
பாத்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். அந்த வீடியோல my v three ads பத்தி அவருக்கு அந்த நேமே முதல்ல தெரியல. ஸோ அப்படி நேமே தெரியாத போது அவர் இது இப்படி ரிசர்ச் பண்ணியிருப்பாரு. உங்களுடைய மாவட்ட நிர்வாகி இதை கம்ப்ளைண்ட் பண்ணதுனால அது ஒரு கோரிக்கை எடுத்து அவங்க சொல்லி கொடுத்துருக்காங்க, இந்த பேட்டியில இதுவும் சொல்லுங்க அப்படின்னு சொல்லியிருந்தால அவரு ஞாபகப்படுத்திருக்கீங்க. ஸோ அதனால வந்து அவருக்கு அந்த பேர் கூட தெரியல, my v three ads case பத்தி அது எதுவும் தெரியல. ஆனா நான் சொல்றேன், ஆஹ் அன்புமணி அவர்களே, நான் என்ன சொல்றேன்னா, நீங்க போய் அந்த நீங்க பேட்டி அளிச்ச அந்த வீடியோக்கு கீழே கமெண்ட்ஸை பாருங்க. அதுல எல்லா விஷயங்களை குறிச்சு பேசியிருக்கீங்களே, அந்த எந்த விஷயத்தை குறிச்சியும் யாருமே மக்கள் வந்து அதுக்கு வந்து விளக்கம் கொடுக்கவே இல்லை. ஆனா my v three ads பத்தி நீங்க சொன்ன ஒரு விஷயத்துக்காக அதை குறிச்சு மாத்திரம்தான் நிறைய பேர் கமெண்ட்ஸ் பண்ணிக்காங்க. என்ன நான் ஒரு சில விஷயங்கள் நான் படிக்கிறேன், நீங்களே கேளுங்க. ஆஹ் மதிப்பிற்குரிய அன்புமணி ஐயா அவர்களே, நீங்கள் மண்ணுக்குள் போகும் வரை தமிழ்நாட்டில் நடைபெறும் எந்த ஒரு தேர்தலிலும் உங்களால் டெபாசிட் கூட வாங்க முடியாது. உங்களுக்கு my v three ads மக்கள் ஒருவர் கூட ஓட்டு போட மாட்டார்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆஹ் அப்போ நிறைய கெட்ட வார்த்தையெல்லாம் கூட பேசியிருக்கிறாங்க. ஸோ அப்படியெல்லாம் பேசக்கூடாது. பட் அவ்வளவு நொந்து போயிருக்கிறாங்க. பட் ஓகே, அதே போல பாருங்க, ஆஹ் நிறைய விஷயங்கள் நான் படிக்கிறேன், ஒரு சில விஷயத்தை மாத்திரம் நான் படிக்கிறேன். We are my V three ads support PMK, பாமகவுக்கு ஓட்டு போட மாட்டோம் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. பாமக அழிந்து பல வருடங்கள் ஆகிவிட்டது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பல வருடங்கள் ஆகல, my v three ads எப்ப பத்தி அதை பத்தி பேசுனீங்களோ அப்பயே அழிஞ்சிருச்சுன்னு சொல்றாங்க. பாமக ஓட்டு இல்லை, my v three ads member அறுபத்தி ஒன்பது லட்சம் பீப்புள் வாழ்வாதாரத்தை இழந்து இருக்கிறார்கள். ஸோ அதனால வந்து அவங்களுக்கு போட மாட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நீங்களே ரிசர்ச் பண்ணி பாருங்க. ஆஹ் நீங்க ஏதாவது ஒரு தொகுதியில வந்திருக்கலாம். பட் my v three ads நீங்க பேசின ஒரே ஒரு விஷயத்துக்காக தான் நான் சொல்றேன் பாருங்க, உங்களுக்கு மக்கள் வந்து சப்போர்ட் இல்லை. ஏன்னா இது சாதாரணமா நீங்க சொல்றீங்க, ஆனா சப்போர்ட் பண்ணி தான் பேசுறீங்கன்னு சொல்லி அது வீடியோல இருக்குது. ஆஹ் பேட்டி முன்னாடி என்ன பேசுறீங்க, அந்த சீக்கிரமா அந்த கேஸை வந்து ஆஹ் என்னன்னு விசாரிச்சு மக்களுக்கு அந்த பணத்தை வந்து கொண்டு போய் சேர்த்தணும் அப்படின்றீங்க. நிச்சயமா பணத்தை வந்து கொண்டு போய் எல்லாம் சேர்த்த முடியாது. ஒன்னே ஒண்ணு சொல்றேன், அந்த கேஸை நீங்க வாபஸ் வாங்கிடுங்க. உண்மையிலேயே மக்கள் மேல நீங்க ஆஹ் அன்பு வச்சிருக்கீங்க, மக்கள் வேணும், மக்களுக்காக அந்த பணத்தை போய் சேர்த்தணும் அப்படின்னா மொதல் அந்த கேஸை வாபஸ் பண்ணிட்டு அந்த எம்டி கிட்ட பேசி அந்த எம்டி கிட்ட நீங்க சொல்லுங்க, நீங்க எப்படி ரன் பண்ணீங்களோ அதே மெத்தட்ல ரன் பண்ணி இருக்கிற எல்லா இருக்கிற பணத்தையும் முத என்ன பண்ணுங்க, போட்டுருங்க மக்களுக்கு. போட்டுட்டு அதுக்கப்புறம் கம்பெனி க்ளோஸ் பண்ணுங்க அப்படின்ற ரைஸை கொண்டு வாங்க. ஏன் அப்படி முடியாது? இதை கேஸ் போட்டு அது இன்னும் இழுத்துட்டு ஒரு வருஷம் மேல எத்தனை பேர் அழுகுறாங்க தெரியுங்களா? நீங்க உண்மையிலேயே நீங்க சப்போர்ட் பண்ணணும், மக்களுக்கு உதவி செய்யணும் அப்படின்னு ஒரு எண்ணம் இருந்துச்சு அப்படின்னா நான் சொல்றேன், இந்த காரியத்தை பண்ணுங்க. நீங்க தானே வந்து கேஸ் கொடுத்து உங்க உங்க நிர்வாகம் தானே பண்ணிச்சு, ஆஹ் உங்க கட்சியில இருக்கிறவங்க தானே வந்து கேஸ் கொடுத்து பண்ணிட்டு இருக்காங்க அசோக் ஸ்ரீநிதி அவர்கள். சோ அது கேஸை வாபஸ் வாங்குங்க. இந்த கேஸை வந்து வித்ட்ரா பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் வித்ட்ரா பண்ணிட்டு நெக்ஸ்ட் வந்து அந்த எம்டியை கூப்பிட்டு சொல்லுங்க, எந்த மெத்தட் நீங்க பணம் வாங்குனீங்களோ அதே மெத்தட்ல எல்லாருக்கும் பணம் போய் சேரணும் அப்படின்னு பண்ணீங்க அப்படின்னா நீங்க என்ன பண்றீங்க அப்படின்னா எல்லாரும் கேஸ் கொடுங்க, இஓடபிள்யூ வந்து கேஸ் கொடுங்க, அப்போ வந்து உங்களுக்கு பணத்தை ரிட்டர்ன் கொடுக்குறோம் அப்படின்னு எந்த நம்பிக்கையில வருவாங்க சொல்லுங்க பாக்கலாம். இது வரைக்கும் எந்த கேஸ்ல வந்து நாங்க கொடுத்த கேஸ் ஒரு நிறைய விஷயங்கள் நிறைய போலீஸ் நடத்திருக்காங்க. எங் எந்த இடத்துல வந்து கேஸ் கொடுத்து உங்களுக்கு அந்த பணத்தை வாங்கி கொடுத்துருக்காங்கன்னு நீங்க சொல்லுங்க, ஒரு வீடியோல சொல்லுங்க பாக்கலாம்.
ஆ எதுவுமே கிடையாது. அப்ப நாங்க வந்து அலையணும், இப்படி அலைஞ்சு பணமே போனா பரவாயில்ல அப்படின்னு ஒரு மைண்ட் தாட்ல வரணும், அவன் வந்து மென்டல் ஆகணும், அது வரைக்கும் இதை அலக்கழிச்சிட்டு இருப்பீங்களா? ஈஸி மெத்தட்ல மக்களுக்கு உண்மையிலேயே நீங்க எத்தனையோ தாய்மார்கள் எத்தனையோ வயதானவர்களா இருக்கிறாங்க, இதுல எல்லாராலும் போய் கேஸ் கொடுத்து அங்கங்க போய் அலைய முடியுமா சொல்லுங்க பாக்கலாம். ஈஸியான மெத்தட்ல நீங்க பணத்தை வாங்கி கொடுக்குறேன்னு சொல்லுங்க, நிச்சயமா உங்களுக்கு நாங்க சப்போர்ட் பண்றோம். இல்லையா இந்த கம்பெனி ஜென்யூனான கம்பெனின்ற ஒரு ரிசர்ச் பண்ணி பாருங்க, முதல் கம்பெனியை பத்தி அனலைஸ் பண்ணி பாருங்க. எல்லா விஷயங்களையும் நீங்க அனலைஸ் பண்ணிட்டு தான் பேட்டி முன்னாடி பேசுறீங்க அப்படின்னா இந்த my v three ads பத்தி என்னப்பா அது என்ன நடந்திருக்குது, முத இது என்ன பண்ணிட்டு இருக்காங்க, என்ன பர்பஸ்க்காக உருவாக்கி இருக்கிறாங்க அப்படின்ற முத அனலைஸ் பண்ணி பாருங்க. ஒரு அனலைஸும் பண்ணாம எதை பத்தியும் கம்பெனியை பத்தியும் தெரியாம ஏதோ சொல்றாங்கன்றதுக்கு வேண்டி பேட்டியில நீங்க அப்படி சொல்றீங்க. போலீஸ்காரங்களை தப்பா பேசுறீங்க. போலீஸ் போலீஸோட வேலையை செய்யுது. நீங்க கேஸ் கொடுத்துட்டு நீங்க அசால்ட்டா இருக்கீங்க, ஏதோ நம்ம வந்து நல்லது செஞ்சுட்டோம் அப்படின்னு. நல்லதெல்லாம் நிச்சயமா செய்யல, நீங்க மக்களுக்கு துரோகம் தான் செஞ்சிருக்கீங்க. அதான் நான் சொல்லுவேன். இந்த வீடியோ பாக்குற அத்தனை பேரும் நீங்களும் அந்த இதை பார்த்துருப்பீங்க. ஸோ நான் மறுபடியும் படிச்சுக்கிறேன் கேளுங்க. my v three ads பத்தி நிறைய விஷயங்களை வந்து ஆஹ் இது வந்து நிறைய தாய்மார்கள் வந்து இது பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. குழந்தை வச்சுக்கிறவங்க நிறைய பேர் வந்து ஹவுஸ் ஒய்ஃப், என்ன என்னன்னா எனக்கு ஒரு பார்ட் டைம் ஜாப் கிடைக்குதே அப்படின்னு ஒரே ஒரு விஷயத்துக்காக தான் இது எல்லாரையும் வந்தாங்க. ஒன்றரை வருஷம் ஆச்சுங்க. அவ இவ்வளவு கஷ்டப்பட்டு வந்து அந்த பிசினஸை ஜாயின் பண்ணிருப்பாங்க. இது ஒரு நல்ல கான்செப்ட், அதை புரிஞ்சுக்கிட்டாவே my v three ads பத்தி நீங்க நல்ல கான்செப்ட் தானே அப்படின்னு சொல்லிப்பீங்க. ஆனா இதை பத்தி நீங்க சுத்தமா ஒரு பாயிண்ட் கூட நீங்க ரிசர்ச் பண்ணவே இல்லை, நீங்க அனலைஸ் பண்ணல. ஏன் ராமதாஸ் ஐயா அவர்கள் கூட இத பத்தி அனலைஸ் பண்ணியிருக்கிறாரு. அன்புமணி அவர்கள் இது வரைக்கும் ரிசர்ச் பண்ணல, அனலைஸ் பண்ணல. இது அதனாலதான் நீங்க இப்படி பேசுறீங்க. நீங்க அதை பத்தியே அனலைஸ் பண்ணி ரிசர்ச் பண்ணிருந்தீங்க அப்படின்னா இது மெனக்கெட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் ஒதுக்கி இதை பத்தி படிச்சிருந்தீங்கன்னா கூட இந்த கான்செப்டை பத்தி தெரிஞ்சிருக்கும். நீங்க மக்களை ஏமாத்துற ஒரு கம்பெனின்னு சொல்லியிருக்க மாட்டீங்க. கான்செப்ட் எல்லாம் ஓகே தான். ஆனா இந்த மாதிரி ஆன்லைன் பிசினஸ் அப்படின்னு ஒரே ஒரு பேர்ல எல்லாத்தையும் முடக்கிடுறாங்க. அது கேஸ்குள்ள போனாலே போதும், எல்லாத்தையும் முடக்கிடுறாங்க. லாஸ்டா பாதிக்கப்படுறது மக்கள் தான் தவிர நீங்க யாரும் கிடையாது. அசால்ட்டா அசால்ட்டா நீங்க கேஸை கொடுத்து நான் நீங்க ஒரு அவேர்னஸ் வீடியோ கொடுத்து ஸோ இந்த பிசினஸ் வந்து ஸ்டாப் பண்ணுங்க, இனிமே வந்து நீங்க ஃபண்ட் யாரும் கலெக்ட் பண்ணாதீங்க, எந்த ஒரு ஸ்கீம்லும் சேராதீங்க அப்படின்னு சொல்லி நீங்க சொல்லி அதை தடுத்திருக்கலாம். ஆனா நீங்க டைரக்டாவே கேஸ் கொடுத்து கேஸ் கொடுத்து இதை உள்ள கொண்டு போய் வச்சிட்டீங்க. மக்கள் தான் தவிக்கிறாங்களே தவிர மக்கள் தவிப்புக்கு நீங்க யாரும் உறுதுணையா இல்ல, யாரும் நீங்க உதவுறவங்கதா இல்ல. மக்கள் இனி யாருக்கும் ஓட்டு போடணும்னு அவசியமும் கிடையாது. இது வந்து மக்களாட்சின்னு சொல்றாங்க. ஆஹ் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆட்சி தான் மக்களாட்சின்னு சொல்றாங்க. ஆனா மக்கள் தான் தேர்ந்தெடுக்கப்படுறாங்க ஒவ்வொரு அரசியல் அதிகாரியும். ஆனா அரசியல் அதிகாரி இப்பெல்லாம் எங்க போனாங்க? இத்தனை இத்தனை விஷயம் நடந்துட்டு இருக்குது, மக்கள் இது போய் பாதிக்கப்பட்டிருக்காங்க, my v three ads பத்தி அத்தனை பேசுறாங்களே, யாராவது ஒருத்தர் இது என்னன்னு விசாரிக்கிறீங்களா? ஆஹ் பணத்தை இழந்துட்டு நாங்க தான் உட்கார்ந்துருக்கிறோம். எந்த அதிகாரி வந்தீங்க? யாருமே இதை பத்தி கே கேள்வி கேட்கவே இல்லை. கோர்ட்டுக்கு போயிடுச்சு, அவ்வளவுதான். இதுக்கு மேல அது இழுத்துட்டு போயிட்டே இருக்கும். My v three ads பத்தி மக்கள் ம மறந்துட்டு பிறகு அதை ரிலீஸ் பண்ணி யாரெல்லாம் எப்படி பண்ணணுமோ அப்படி பண்ணிட்டு போயிடுவாங்க. கடைசியா பாதிக்கப்பட்டவங்க பாதிக்கப்பட்டவங்க தான். அப்புறம் எதுக்குங்க நாங்கெல்லாம் ஓட்டு போட்டு வந்து ஜெயிக்க வச்சு சோ ஒரு அரசியல் அதிகாரி உட்கார வைக்கணும்னு அவசியம் இருக்குது? நான் சொல்றேன், my v three adsல இருக்கிற ஒவ்வொரு மக்களும் சொல்றேன், நாங்க யாருமே ஓட்டு போடணும்னு அவசியம் கிடையாது. நாங்க இருக்கிறவனமே இருந்துக்கிறோம். ஏன்னா எங்களுக்கு உதவின்னு எதுவுமே இல்லை. எதுலயாவது முன்னேறிட மாட்டோமா, எதுலயாவது பொழைச்சிட மாட்டோமான்னு சொல்லி தான் ஒவ்வொரு இளைஞர்களும் ஒவ்வொரு தாய்மார்களும் ஒவ்வொருத்தரும் இதுல வந்து இறங்கி பண்ணிருக்கிறாங்க. ஏன் ஏன் அப்படி பண்ணிருக்காங்க அப்படின்னா, அந்த ஆன்லைன் பிசினஸ்க்காக எது எதுக்கு போறாங்க? இளைஞருக்கு சரியான வேலை இல்லை, படிப்புக்கேற்ற வேலை இல்லை, அதனாலதான் இப்படி இறங்கி இருக்கிறாங்க. இல்லைன்னா எதுக்குங்க இதில் தேவையில்லாம பண்றாங்க? மக்களை முட்டாளுன்றீங்க, என்ன என்ன சொல்ல, குட்டி கோமாளின்னு சொல்றீங்க. ஆ இப்படிதான் ஒரு ஜென்யூனான ஒரு ஆஹ் சமூக ஆர்வலர் இப்படிதான் பேசுவாங்களா? சமூக ஆர்வலர் எப்படி பேசணும்? அவேர்னஸ் கொடுக்கற மாதிரி பேசிட்டு மோட்டிவேட் கொடுக்குற மாதிரி பேசிட்டு போகணும். அதை விட்டுட்டு நீங்க என்ன பண்றீங்க? கேலி பண்றீங்க, கிண்டல் பண்றீங்க, மக்களை பார்த்து சிரிக்கிறீங்க. அவங்க அப்படி பண்ணிட்டாங்க இப்படி பண்ணிட்டாங்கன்னு லைவ் வீடியோ. இதான் ஒரு ஜென்யூனான மனுஷன் சமூக ஆர்வலர் பண்ற வேலையா? சொல்லுங்க பாக்கலாம். ஆ உண்மையிலேயே எதுவுமே இல்லைங்க. மக்களை நீங்க கிண்டல் பண்றீங்க, வேதனைக்குள்ளாக்குறீங்க. அது நல்லா புரிஞ்சுக்கோங்க மக்களே. சோ இனி யாரோட வீடியோ பார்க்காங்க. நான் சொல்றேன், யூடியூப்ல my v three ads பத்தி எந்த ஒரு வீடியோ வந்தாலும் பார்க்காதீங்க, தயவு செய்து விட்டுருங்க. நடக்கிறது நடக்கட்டும். இன்னொரு விஷயம் சொல்றேன், ஆஹ் யாரெல்லாம் நான் சொல்றேன், இதுல வந்து கேஸ் கொடுக்கறதுனால ஒன்றும் நடக்க போறதில்ல. நாம எல்லாம் சேர்ந்து கோயம்புத்தூர்ல எப்படி கூடணுமோ அந்த மாதிரி ஒரு கூட்டத்தை நாம காண்பித்து பண்ணா மட்டும்தான் இது வந்து மறுபடியும் பிரபலமாகும். பிரபலமாகும் மீன்ஸ் வந்து இது பிரச்சனை இவ்வளவு பெருசா இருக்குதா, இவ்வளவு மக்கள் எதுக்கு கூடி இருக்கிறாங்க அப்படின்னு அப்பதான் விசாரிப்பாங்க. நம்ம சைலண்டா வீட்டுல இருந்தா கண்டிப்பா விசாரிக்க மாட்டாங்க. நம்ம மறுபடியும் ஒரு கூட்டத்தை கூட்டி my v three ads இவ்வளவு பேர் பாதிக்கப்பட்டிருக்கோம், எங்க my v three ads மறுபடியும் வேணும் அப்படின்னு சொல்லி எல்லாம் நீங்க இறங்கணும்.
கமெண்ட்ஸ்ல உங்க ஃபோன் நம்பரோட நீங்க வந்து ஃபோன் நம்பர் இருந்தாலும் பரவாயில்ல, ஃபோன் நம்பர் நீங்க தெரிவுபடுத்த படுத்தலாம். நான் வந்து பிரதர் நிச்சயமா இந்த ஒரு கூட்டத்துக்காக நான் கலந்துக்கிறேன் அப்படின்னு சொல்றவங்க எல்லாரும் கமெண்ட்ஸ் பண்ணுங்க. நாம போயிட்டு கேட்போம். முதல்ல ஒரு பெட்டிஷன் கொடுப்போம். நீங்க எந்த நாள்ல my v three ads பத்தி நீங்க இதை ரிலீஸ் பண்றதுக்கான எல்லா விஷயங்களும் எதுவுமே நடத்தல, கேஸ் வந்து ஏரிங்க இழுத்துட்டு போயிட்டே இருக்குது, அடுத்தடுத்து ஸ்டெப் பை ஸ்டெப்பா போயிட்டே இருக்குது. நான் சொல்றேன், இப்படிலாம் வேண்டாம், ஒரு கேஸை கொடுப்போம். இது வந்து சீக்கிரமா இதுக்கு ஒரு நல்லதா கெட்டதா ஒரு தீர்வு எங்களுக்கு வேணும், இல்லைன்னா நாங்க போராடுவோம்னு சொல்லிட்டு நாம போய் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுப்போம். பெட்டிஷன் கொடுத்துட்டு நெக்ஸ்ட் இந்த டேட்குள்ள எங்களுக்கு இதுக்கு ஒரு தீர்வு வேணும், அப்படி இல்லை அப்படின்னு சொன்னா நாங்க எல்லாம் இறங்கி போராடுவோம் அப்படின்னு சொல்லி அந்த போராட்டத்தை நாம் முன்வைப்போம். அந்த டேட்குள்ள அவங்க சரியான தீர்ப்பை கொடுக்கல அப்படின்னு சொன்னா நம்ம எல்லாம் இறங்கிடுவோம். நிச்சயமா இந்த ஒரு இந்த வீடியோ பாக்குற அத்தனை பேரும் ஷேர் பண்ணுங்க, எல்லாருக்கும் தெ- தெரியப்படுத்துங்க. எப்படியெல்லாம் ஒரு டீமை உருவாக்கணுமா முதல்ல உருவாக்குங்க. அந்த குரூப்ல எல்லாம் இருப்போம், அந்த குரூப் எல்லாம் வந்து அலர்ட் பண்ணி ஒரு லைவ் செக்ஷன் வச்சு எல்லாரையும் கைட் பண்ணி இந்த ஒரு விஷயத்த கொண்டு வாங்க. நாம ஃபர்ஸ்ட் கம்ப்ளைண்ட் பண்ணுவோம், எடுத்தோடனே போராடக்கூடாது, அது ரொம்ப ராங். ஸோ அதனால முதல் ஒரு பெட்டிஷன் கொடுப்போம், கொடுத்துட்டு நெக்ஸ்ட் போராட்டத்துக்கான ஒரு டேட்டை கொடுப்போம். இந்த டேட்குள்ள எங்களுக்கு my v three adsக்கான சரியான ஒரு தீர்வு வரல அப்படின்னு சொன்னா நாங்க எல்லாம் போராடுவோம்னு சொல்லி ஒரு பெட்டிஷன் கொடுத்து வந்துருவோம். அந்த டேட்குள்ள அரசாங்கம் நம்மளுக்கு நன்மை செய்யலைன்னு சொன்னா நாம இறங்கி பண்ணுவோம். இதுதான் பண்ணணும். இப்படி பண்ணாதான் நடக்கும். என்ன அவன் எங்கேயோ போட்டு உட்காந்துருக்கிறான் சும்மா, இதை பத்தி எதுவும் கண்டுக்க மாட்டாங்க, இந்த கேஸை இழுத்துட்டே போலாம் அப்படின்னு நினைச்சிட்டு உட்காந்துருக்காங்களா? ஆ? இப்போ ஒரு சாதாரண ஒரு ஒரு சின்ன ஒரு இ- இந்த இந்த கேஸை விசாரிக்க ஒன்றரை வருஷம் வேணுமா கேக்குறேன் நான். எதுக்கு ஒன்றரை வருஷம் ஆக்குறீங்க? நல்லது கெட்டது ஒண்ணு இருக்குல்ல. ஆ? சோ நல்லது கெட்டன்னு அனலைஸ் பண்றதுக்கு இவ்வளவு நாளா? கம்பெனியோட டீட்டெயில்ஸ் அத்தனையும் எல்லாம் கொடுத்துட்டாங்க, இதுதான் பண்றாங்க அப்படின்னு. இல்ல இந்த பிசினஸ் இந்த கான்செப்ட்ல பண்ணக்கூடாது, இப்படிதான் பண்ணணும் அப்படின்னு சொல்லி அறிக்கிடுங்க, அறிக்கிட்டு வெளியே விடுங்க. எதுவுமே பண்ணாம இயரிங் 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 இப்படியே போயிட்டு இருக்குமா? ஜனங்க எவ்வளவு சோர்வடைகிறாங்க. இவ்வளவு நேரம் பார்த்து கொண்டிருக்கிற என் அன்பு மக்களுக்கு ரொம்ப நன்றி. இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. ஸோ இந்த அவேர்னஸ் வீடியோவை அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய எமோஷனல் இருந்துச்சுன்னா கூட உங்களுக்கு என்ன எமோஷனல், நீங்க எப்படி பேசணும் அப்படின்னு தோணு தோணுதோ நீங்க எல்லாம் கமெண்ட்ஸ் பண்ணுங்க மக்களே. ஸோ எல்லாருக்கும் எல்லாரும் படிக்கட்டும். கமெண்ட்ஸ்ன்றது ரொம்ப முக்கியம். ஸோ நீங்க போடக்கூடிய கமெண்ட்ஸ் வந்து பாத்தீங்கன்னா அந்த வீடியோ பார்க்குற அத்தனை பேரும் கீழே பார்ப்பாங்க. ஸோ நோட் பண்ணுவாங்க. அன்புமணி ஐயாவுக்கு நான் வேண்டி கேட்கிறது என்னன்னு சொன்னா, நீங்க உண்மையிலேயே நீங்க இது வந்து இந்த கேஸ் விஷயமா நீங்க வந்து போராடுறேன்னு சொல்றீங்க. போராடி எங்க மக்களுடைய பணத்தை நீங்க வாங்கி கொடுத்தீங்கன்னா நிச்சயமா சந்தோஷம், நன்றி. அதை மட்டும் நீங்க ஜெயிச்சு காட்டிட்டீங்கன்னா மக்களாக நாங்கள் வந்து உங்களை ஜெயிச்சு காட்டுவோம்.
பாமக தான் எங்களை வீழ்த்துச்சு, மீண்டும் பாமக தான் எங்களை உயர்த்துச்சுன்னு சொல்லி அந்த கொள்கையை எடுத்துக்கிட்டு வருகிற எலெக்ஷன்ல உங்களுக்கு நீ எங்க நீங்க நின்னாலும் நாங்களுக்கு ஓட்டு போடுவோம். இதை மாத்தி காட்டுங்க. நிச்சயமா சொல்றேன், நீங்க ஜெயிக்கிறது உண்மை. இந்த கேஸ நீங்க வந்து நீங்க கேஸ ஜெயிக்க வச்சு காட்டினாலும் சரி, மக்களுக்கு எந்த முறையில பணம் கொடுக்கணும் அப்படின்னு ஒரு முறையை வச்சு கரெக்டா கொடுத்தாலும் சரி, ரெண்டு விஷயத்துல எது நடந்தாலும் சொல்றேன், உங்களுக்கு தான் ஓட்டு போடுவோம். மக்கள் கமெண்ட்ஸ்ல சொல்லுவாங்க யாருக்கு ஓட்டு போடுறேன்னு சொல்லி. நீங்களே பாருங்க, நீங்களே படிச்சு பாருங்க. இவ்வளவு நேரமா இந்த வீடியோவை பார்த்து கொண்டு இருக்கிற ஒவ்வொரு தாய்மார்களுக்கும் ஒவ்வொரு அண்ணா தம்பிகளுக்கும் என் மனமார்ந்த நன்றி. வணக்கம்.